ஒரு ப்ரொடியூசரும் நெப்போட்டிசத்தை ஊக்குவிக்கிறாரு. ஒரு பிரபல நடிகரோட மகனை தான் ஒரு நடிகராக்கணும்னு நினைக்கிறாரு தவிர ஒரு சாதாரண ஒரு மனிதனை வச்சு ஒரு பிசினஸ் பண்ண நினைக்கிற விரும்புறது இல்லையோங்கிற ஒரு பார்வையும் இருக்கு. தமிழ் சினிமாவில் பெரிதளவுல நெப்போட்டிசம் இருக்கா?
மாதிரி சினிமாவில் வந்து நம்ம வந்து ஒரு ஆர்டிஸ்டாக இருக்கோம், இல்லை ஒரு ஆர்டிஸ்டாக கொண்டு வரலாம் நம்ம பையனை, இல்லை ஒரு டேரக்டராக கொண்டு வரலாம், இல்லை இதே ஃபீல்டில் வேறு ஏதாவது கிரியேட்டிவ் ஃபீல்டில் கொண்டு வரலாம்னு நினைக்கிறது ஒரு சாதாரண தகப்பனுடைய ஆசை தான். இது வந்து நெப்போட்டிசம்னு நம்ம சொல்ல முடியாது. அந்த காலத்தில் எம்ஜிஆர் சிவாஜி காலத்துலேருந்து, அதுக்கு முன்னாடி பி சின்னப்பா காலத்துலேருந்து, இப்போ ரஜினிகாந்த் கமலஹாசன் காலத்துலேருந்து, சமீபத்தில் வந்து சிவகார்த்திகேயன் காலத்துலேருந்து இவங்களுக்கெல்லாம் என்ன பேஸு? பட்டுக்கம்பளம் விரித்து யாரையும் யாரும் வரவேற்ற மாட்டாங்க. இப்போ ஆரம்ப காலத்தில் விஜய் நடிக்கும்போது ஏகப்பட்ட அவமானங்கள், அசிங்கங்கள் எல்லாத்தையும் தாங்கி தான் அவர் இன்னைக்கு இந்த இடத்துல வந்து உயரத்தில் உட்காந்துருக்காரு. அவருடைய அப்பா வந்து பெரிய டைரக்டரு எஸ் ஏ சந்திரசேகர் சாருங்கிறதுனால அவர் வந்து கிரிட்டிசைஸ் பண்ணாமல் இல்லையே. ஒரு பிரபல பத்திரிக்கை அவரை பற்றி மிக கேவலமாக எழுதினாங்க. சூர்யாவோட கங்குவா எடுத்துக்கங்க, சும்மா விட்டாங்க, எப்படி அடி அடி நடிச்சாங்க. ஏன் உலக நாயகன் கமலஹாசனோட இந்தியன் 2 சும்மா விட்டாங்க. மக்கள் சார் ஒரே ஒரு விஷயம் தான் சார், இப்போ ராமராஜனை மக்கள் ஏத்துக்கிட்டாங்க, ராஜ்கிரணை மக்கள் ஏத்துக்கிட்டாங்க, மோகனை மக்கள் ஏத்துக்கிட்டாங்க. இவங்கெல்லாம் வந்து எப்படின்னா ஒரு டைப் ஆர்டிஸ்ட். யுவன் சங்கர் ராஜா வந்து சக்சஸ்ஃபுல் கமர்ஷியல் மியூசிக் டைரக்டர் தான் இல்லை, ஆனால் இளையராஜாவோட அந்த ஜீனியஸ் பிரெயின் இருக்கு பார்த்தீங்களா, அது யுவன் சங்கர் ராஜாட்ட வராது. இப்போ சமீபத்தில் வந்த விடுதலை படத்தில் அந்த கென் கருணாஸை ரொம்ப பாராட்டுறாங்க எல்லாருமே.
ஆமா, கருணாசுடைய மகன். நம்ம
இப்போ கருணாஸ் அந்த அளவுக்கு பெரிய நடிகர் கிடையாது, இருக்கிறத சொல்கிறேன் ஃபேக்ட். ஆனால் வந்து கென் கருணாஸ் வந்து மிக சிறந்த நடிகராக வருவார் இந்த தமிழ் இண்டஸ்ட்ரின்னு சொல்கிறாங்க. எப்படி?
மக்களே அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்மளோட யார் இருக்காங்க பார்த்தீங்கன்னா Oscar movies producer Balaji Prabhu sir. Sir வணக்கம், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்,
இந்த நெப்போட்டிசம் எல்லா துறையிலுமே நெப்போட்டிசம் இருக்குது, மறுத்தால் இருக்கிறது.
சொல்லுங்க.
ஆனால் அந்த சினிமா துறையில தான் தலைவிரித்தாடு தான் நெப்போட்டிசம். சினிமா துறைங்கிறது அவங்களுடைய குடும்பம்னா அவங்க குடும்பத்தை சார்ந்தவர் தான் நடிகர் நடிகராகிறாங்க, நடிகை நடிகை மகள் நடிகையாகிறாங்க, இப்படிங்கிற ஒரு பார்வை இருக்குல்ல. நீங்கள் ஒரு ப்ரொடியூசர், ஒரு ப்ரொடியூசரும் நெப்போட்டிசத்தை ஊக்குவிக்கிறாரு. ஒரு பிரபல நடிகரோட மகனை தான் ஒரு நடிகராக்கணும்னு நினைக்கிறாரு தவிர ஒரு சாதாரண ஒரு மனிதனை வச்சு ஒரு பிஸ்னஸ் பண்ண நினைக்கிற விரும்புறது இல்லையோங்கிற ஒரு பார்வையும் இருக்குது. முதல்ல தமிழ் சினிமாவில் நெப்போட்டிசம் இருக்கா? ஏன்னா தெலுங்கு ஹிந்திலலாம் இருக்குங்கிறது, தமிழ் சினிமாவில் பெரிதளவில் நெப்போட்டிசம் இருக்கா?
தமிழ் சினிமாவில் பெரிய அளவு நெப்போட்டிசம் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல.
எப்படி சார்? இப்போ ஏன் அந்த சப்ஜெக்ட்குள்ள நான் கேட்க வந்தேன்னா, சமீபத்தில் அரசியலை நம்ம பேச வேணாம். இப்போ விஜய் சாரோட மகன் சஞ்சய் வர்றாரு, ஜேசன் சஞ்சய் வந்தோடனே ஒரு பெரிய பேனர் கீழே ஒரு பெரிய ஒரு ஹீரோ வச்சு ஒரு படம் பண்ணுறாரு.
ஆமாம்
அது விஜய் சாரோடைய மகன் அப்படிங்கிறதுனால தான் கிடைச்சது அப்படின்னு ஒரு புறம்.
ஆமாம்.
அவர் அந்த துறையை தேர்ந்தெடுத்து படிச்சுட்டு வந்தார், அதனால தான் ஒரு புறம். இப்போ ஒரு நெப்போட்டிசம் இருக்குன்னே வச்சுக்கிறேனே, இருந்தால் இருக்கிறனால தான் அவங்க வளர்றாங்களா?
ம்.
அப்படி அப்படி சொல்ல முடியுமா? அப்படி சொல்லிட முடியுமா?
இல்லை, இப்போ விஜய் சாரோடைய பையன் சஞ்சய் வந்து ஃபஸ்ட்டு படம் டைரக்ட் பண்ணுறாரு, லைக்காக்கு தான் பண்ணுறாரு. அது வந்து விஜய் சாரோட பையங்கிற ஒரு நேம்காண்டி அந்த இது கொடுத்துருக்காங்க, அது ஒன்றும் மாற்று கருத்து கிடையாது. அவர் அதுக்கப்புறம் அதில் சஸ்டெயின் பண்ணுறாருங்கிறது தான் இருக்குது. புரியுதா உங்களுக்கு? நெப்போட்டிசம்னு இதை நம்ம சொல்லிட முடியாது.
அதாவது வந்து இப்போ ஒரு டாக்டர் இருக்காருன்னு வச்சுக்கோங்க, அவரோட பையனை டாக்டர் ஆக்கணும்னு பார்க்குறாரு. ஒரு இன்ஜினியர் இன்ஜினியர் ஆக்கணும்னு பார்க்குறாரு. ஒரு வக்கீல் வக்கீல் ஆக்கணும்னு பார்க்குறாரு. அதே மாதிரி சினிமாவில் வந்து நம்ம வந்து ஒரு ஆர்டிஸ்ட்டாக இருப்போம், இல்லை ஒரு ஆர்டிஸ்ட்டாக கொண்டு வரலாம் நம்ம பையனை, இல்லை ஒரு டேரக்டராக கொண்டு வரலாம், இல்லை இதே ஃபீல்டில் வேறு ஏதாவது க்ரியேட்டிவ் ஃபீல்டில் கொண்டு வரலாம்னு நினைக்கிறது ஒரு சாதாரண தகப்பனுடைய ஆசை தான். இது வந்து நெப்போட்டிசம்னு நம்ம சொல்ல முடியாது. அப்படி நம்ம நெப்போட்டிசம்னு சொன்னால் அந்த காலத்தில் எம்ஜிஆர் சிவாஜி காலத்துலேருந்து, அதுக்கு முன்னாடி பி சின்னப்பா காலத்துலேருந்து, இப்போ ரஜினிகாந்த் கமலஹாசன் காலத்துலேருந்து, சமீபத்தில் வந்து சிவகார்த்திகேயன் காலத்துலேருந்து யாரை வந்து நீங்கள் வந்து யார் இவங்களுக்கெல்லாம் என்ன பேஸு? இப்போ விஷாலுக்கு ஒரு பேஸ் இருந்துச்சு, சூர்யாவுக்கு ஒரு பேஸ் இருந்துச்சு, விஜய்க்கு ஒரு பேஸ் இருந்துச்சு. என்னதான் விஜய்க்கு ஒரு பேஸ் இருந்தாலும் 1000 கிரிட்டிசேஷன்ஸை அவங்க தாண்டி தான் வரணும். அதாவது வந்து பட்டுக்கம்பளம் விரித்து யாரையும் யாரும் வரவேற்ற மாட்டாங்க. இப்போ ஆரம்ப காலத்தில் விஜய் நடிக்கும்போது ஏகப்பட்ட அவமானங்கள், அசிங்கங்கள் எல்லாத்தையும் தாங்கி தான் அவர் இன்னைக்கு இந்த இடத்துல வந்து உயரத்தில் உட்காந்துருக்காரு. அவருடைய அப்பா வந்து பெரிய டைரக்டரு எஸ்.ஏ. சந்திரசேகர் சாருங்கிறதுனால அவர் வந்து கிரிட்டிசைஸ் பண்ணாமல் இல்லையே. ஒரு பிரபல பத்திரிக்கை அவரை பற்றி மிக கேவலமாக எழுதுனாங்க. இன்னொரு விஷயம் எனக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம் என்னன்னா, முதல் படம் நாளைய தீர்ப்பு நடிக்கும்போது ஷூட்டிங் ஸ்பாட்லேயே அங்கே ஒர்க் பண்ணவங்களே அப்படி இப்படி கமெண்ட் அடிச்சுப்பாங்களாம். இவன்லாம் ஒரு மூஞ்சி இருக்கிறத சொல்கிறேன், நடிக்க வந்துட்டான் டைரக்டர் பையனை அப்படின்லாம் எல்லாத்தையும் தாண்டி தான் சார் எல்லாரும் வரணும். கொண்டு வந்து இது வந்து அதாவது வந்து ஒரு ஆளை நீங்கள் உருவாக்க முடியாது, அதான் இது முக்கியம். அப்படி உருவாக்கணும்னா இப்போ வந்து அதர்வா முரளி இருக்கார், அவர் வந்தார், கொஞ்சம் சில படங்கள்லாம் நடித்தார், நல்ல நடிகர் தான், ஆனால் ரசிக்கப்படலை. மக்கள் வந்து இதை ஒத்துக்கணும். மக்கள் ஏற்றுக்கிட்டால் தான் நீங்கள் நடிகர், மக்கள் ஏற்றுக்கிட்டால் தான் நீங்கள் ஸ்டார். மக்கள் ஏற்றுக்கிட்டதுனால தான் இன்றைக்கி வந்து ரஜினிகாந்த் சூப்பர் ஸ்டார், மக்கள் ஏற்றுக்கிட்டதுனால தான் இன்றைக்கி விஜய் வந்து சூப்பர் ஸ்டார், அஜித் வந்து அல்டிமேட் ஸ்டார். மக்கள் இப்போ சிவகார்த்திகேயன் அது இது எதுன்னு பண்ணிட்டு இருந்தார். நீங்கள் ஆரம்ப காலத்தில் அவர் இந்த ஷோ பண்ணும்போது பாருங்கள் எப்படி இருப்பார், எப்படி ஒரு ஃபிசிக்கு அவர். நீங்கள் நினச்சி பார்த்துருப்பீங்களா, ஒரு 10 வருஷம் கழித்து, ஒரு 15 வருஷம் கழித்து தமிழ் இண்டஸ்ட்ரியில் ஒரு தனியாக ஆளுமையாக வந்து நிற்பாருன்னு? இன்னைக்கு இப்போ நான் பேசிகிட்டு இருக்கிற காலத்தில் இந்த அமரன் படத்துக்கு அப்புறம் சிவகார்த்திகேயனுக்கு 70 கோடி சம்பளம்னு சொல்கிறாங்க. அப்போ அவ்வளோ பெரிய ஆளாக சிவகார்த்திகேயன் வந்து நிற்கிறாரு. இப்போ மகாராஜாக்கு அப்புறம் இப்போ வந்து நேத்திக்கு விடுதலை வந்திருக்கு 2. அதுக்கப்புறம் இப்போ விஜய் சேதுபதியோட ஸ்டாண்டர்டு வந்து வேறு லெவலில் இருக்குது, வேறு சம்பளத்தில் இருக்குது. இப்போ ஹிந்தியில் அதில் இதில் எல்லா லாங்குவேஜ், தெலுங்கில் எல்லாத்துலேயும் விஜய் சேதுபதியை கூப்பிட்றாங்க. ஏன் கூப்பிட்றாங்க? நெப்போட்டிசம்னா இவங்கெல்லாம் எங்கேருந்து வந்தாங்க?
இப்போ சூரி மாதிரியான ஆட்களும் பின்னாடி கஷ்டப்பட்டு
சூரியெல்லாம் காமெடி நடிகராக இருந்தார். நிறைய காமெடி நடிகர் எடுத்துக்கங்களேன். இப்போ செந்தில், சூரி, யோகி பாபு, அந்த காலத்தில் சுருளிராஜன், தேங்காய் சீனிவாசன், இப்படி ஏகப்பட்ட பேர் எடுத்துக்கோங்க. மனோரமா, கோவை சரளா, இவங்கெல்லாம் கவுண்டமணி, செந்தில் எங்கேருந்து வந்தாங்க?
யாருடைய பிள்ளைங்க இவங்கெல்லாம்? எந்த டைரக்டர், எந்த ப்ரொடியூசரு, இல்லை எந்த ஆர்டிஸ்டோட பிள்ளைங்க?
முழுக்க முழுக்க அவர்கள் திறமையால தான் சஸ்டெயின் பண்ண முடியும்.
கண்டிப்பாக. இப்போ தேவா அடைஞ்ச உயரத்தை வந்து ஸ்ரீகாந்த் தேவா அடைஞ்சாரா?
இப்ப இல்லை.
இன்ட்ரடியூஸ் பண்ணுவாங்க. அதாவது பையன்னும் போது கொண்டு வந்து பார்ப்பாங்க. அது எதுக்கு கொண்டு வராங்க அப்படின்னா, பிஸ்னஸ்க்கு வந்து சொல்லலாம், சார் தேவாவோட சன் வந்து ஸ்ரீகாந்த் தேவா அந்த படத்தில் மியூசிக் பண்ணுறாரு, நான் இன்ட்ரடியூஸ் பண்ணுறேன் அப்படின்னும் போது அந்த வியாபாரம் பண்ணுறவங்க பார்ப்பாங்க, ஓஹோ இது ஒரு சின்ன கவர்ச்சி மாதிரி தான்.
சரி சார். இப்போ நீங்கள் எனக்கு அது புரியுது சார். இப்போ ஒருவேளை ஒரு பிரபலங்களாக இருந்து அந்த பிரபலங்களுடைய மகன்கள் அதே துறையில தான் கண்டிப்பாக இப்போ ஒரு டாக்டர் மகன் டாக்டர் ஆகணும்னு நினைக்கிற மாதிரி தப்பு இல்லை.
அதில் தப்பு இல்லை.
இப்போ நான் அந்த ஆங்கிளில் சொல்கிறேன். அப்படி வந்து நிறைய பேர் வந்து தோற்று போனவங்களும் இங்கே இருக்காங்க. இப்போ நான் எக்ஸாம்பிள் ஏன் அதற்கான காரணமாக நீங்கள் என்ன பார்க்குறீங்கன்ட்டு, இப்போ bharathi raja இயக்குனர், ஒரு மிக சிறந்த இயக்குனர் அப்படின்னு பேர்.
ஆமாம்,
ஆனால் அவருடைய மகனை ஒரு சரியான ஒரு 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 பிரபலமான ஒரு ஹீரோவை மாற்ற முடியலையே, என்ன காரணம்?
bharathi raja எவ்வளோ பேரை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காரு தெரியுமா?
ஆமாம்.
ராதா, ரதி, அவங்க இவங்க, ரேவதி, அப்புறம் ராதிகா, இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். கார்த்திகை இன்ட்ரடியூஸ் பண்ணார், பாண்டியனை இன்ட்ரடியூஸ் பண்ணார். தான் மகன் வரும்போது அவர் நடிக்கிறதுக்கு ஆசைப்பட்டார். யார்? மனோஜ். அப்போ சரி அறிமுகப்படுத்தலான்னு. அதாவது ஒரு விஷயம் நான் அந்த இடத்துல சொல்லணும், கொஞ்சம் ஹர்ட்டிங்காக இருக்கும். காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சு அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அது உண்மை. அவங்களுக்கு தெரியாது இவங்களோட என்ன உயரத்தில் இருக்காங்க, இவங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணால் இவங்க வந்து ஜெயிப்பாங்களா மாட்டாங்களான்னு தெரியாது. அவர் வந்து தாஜ்மஹால்னு ஒரு படத்தில் ஏஆர் ரஹ்மானோட மியூசிக்கில் bharathi raja சார் அந்த படத்தில் வந்து மனோஜை இன்ட்ரடியூஸ் பண்ணுறாரு. அந்த படம் மிகப்பெரிய தோல்வி படம். இதுதான் உண்மை. அன்றைய நிலவரத்தில் மிகப்பெரிய தோல்வி படம். தோல்வி படம் மட்டும் இல்லை, இன்னைக்கு மாதிரி சோஷியல் மீடியாலாம் இருந்துச்சுன்னா பெரிய ட்ராலாக இருக்கும் அந்த படம். அந்த காலத்தில் இதெல்லாம் இல்லை, யூடியூப் சோஷியல் மீடியாலாம் அப்போ இல்லை. அதனால் அவர் சின்ன, எப்படி சொல்கிறது, தப்பிச்சிட்டார். இல்லைன்னா பெரிய லெவலில் ட்ரால் பண்ணுவாங்க. ஒன்றும் இல்லை, சூர்யாவோட கங்குவா எடுத்துக்கங்க, சும்மா விட்டாங்க. எப்படி அடி அடி நடித்தாங்க. ஏன் உலக நாயகன் கமலஹாசனோட இந்தியன் 2 சும்மா விட்டாங்க, எப்படி அடி அடி நடித்தாங்க. மக்கள் சார் ஒரே ஒரு விஷயம்தான் சார், இப்போ ராமராஜனை மக்கள் ஏற்றுக்கிட்டாங்க, ராஜ்கிரனை மக்கள் ஏற்றுக்கிட்டாங்க, மோகனை மக்கள் ஏற்றுக்கிட்டாங்க. இவங்கெல்லாம் வந்து எப்படின்னா ஒரு டைப் ஆர்டிஸ்ட். இவங்கெல்லாம் வந்து சில கேரக்டர்ஸ் தான் பண்ண முடியும். இப்போ ராமராஜன் இருக்கார்ல, அவர் வந்து பில்லா 2 பண்ண முடியுமா? My name is பில்லா அப்படின்னு வந்தால் ஒத்துக்குவாங்களா? இல்லை ராஜ்கிரண் பண்ணால் ஒத்துப்பாங்களா? இதெல்லாம் இவங்கெல்லாம் எப்படின்னா ஒரு பர்டிகுலர் கேரக்டர் இவங்க பண்ணுவாங்க. இப்போ போன் எலும்பெடுத்து கடிக்கிறது, வேட்டியை மடித்து கட்டுறது, அந்த மாதிரி இவர் ராஜ்கிரண் பண்ணுவார். இவர் வந்து பால் கறக்கிறது, ஒரு கலர் கலர் சட்டையாக போட்டு செம்பகமே செம்பகமே அப்படின்னாரு. கரகாட்டக்காரன் வந்து பெரிய வெற்றி கொடுத்துச்சு, அவர் ஒரு பெரிய ஸ்டாராக மாறினார். அதனால் இவங்கெல்லாம் நான் சொல்கிற இவங்கெல்லாம் வந்து நெப்போட்டிசம்னா இவங்கெல்லாம் எங்கேருந்து வந்தாங்க?
இப்போ அப்போ நீங்கள் சொல்கிறது வந்து ஒருவேளை அந்த முகத்தின் அடையாளத்தில் இவர் வந்தாலும் திறமை இல்லைன்னா சஸ்டெயின் பண்ண முடியாது. அதற்கு ஒரு எடுத்துக்காட்டு தான் bharathi raja மகனால பெரிய தலைவர் வர முடியல.
திறமை இல்லைன்னா சினிமாவை பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்ச உண்மையை சொல்கிறேன், திறமை இல்லைன்னா யாராலையுமே சஸ்டெயின் பண்ண முடியாது. ஒரு படம், 2 படம், 3 படம், 4 படம் எஸ்.ஏ. சந்திரசேகர் சார் விஜயை வச்சு எடுக்கிறாரு. புரியுதா உங்களுக்கு? முதல் படம் பெரிய தோல்வி, நாளைய தீர்ப்பு. அப்புறம் என்ன பண்ணுறது, வீடெல்லாம் விற்கிற சூழ்நிலை வந்துடுச்சு. விஜயகாந்தை வந்து ஏற்கனவே வந்து நிறையா படங்களில் எஸ்ஏசி சார் யூஸ் பண்ணதுனால அவர்கிட்ட கேட்டு அவரோட காம்போவில் விஜயகாந்த் சார் வந்து உட்காந்துருப்பார்.
ஆமாம் ஆமாம்.
ஒரு ஃபைட் சீன் வச்சுக்கோங்க, விஜயகாந்த் சார் வந்து வேகம் அப்படி எந்திரிப்பார். உடனே விஜய் வந்து அண்ணே நீங்கள் உட்காருங்கண்ணே, இதுக்கெல்லாம் போய் நீங்கள் போய் ஃபைட் பண்ணிக்கிட்டு செந்தூர பாண்டி தம்பினே நான் அடிக்கிறேனே இறங்கி அப்படின்னு சொல்லி அவர் அடிப்பார். விஜயகாந்த் உட்காந்து வேடிக்கை பார்ப்பார். இத்தனைக்கும் விஜயகாந்த் வந்து ஒரு ஆக்ஷன் ஹீரோ. அந்த மாதிரி ஒரு புதுமுகம் அன்னைக்கு விஜய் யாருமே ஒத்துக்க மாட்டாங்க, எந்த சூப்பர் ஸ்டாருமே ஒத்துக்க மாட்டாங்க. ஏன்னா விஜயகாந்த் வந்து ஒரு சூப்பர் ஸ்டாராக அன்னைக்கு ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக பிஸ்னஸில் மட்டும் இல்லை எல்லா விதத்துலையும் சினிமாவில் ரீச் ஆன ஒரு ஆர்டிஸ்ட்டு. அன்னைக்கு ஒத்துக்கிட்டு நடித்ததுனால அந்த விஜய் வந்து எல்லா இடத்துக்கும் போய் சேர்க்கப்பட்டார். அதுக்கப்புறம் ரசிகன், பம்பாய் சிட்டி சுக்காரொட்டி, அப்புறம் வந்து மாமியாருக்கு சோப்பு போடுற சீனு எல்லாத்தையும் வச்சு தான் ரசிகனை ஜெயிக்க முடிஞ்சிச்சு. சும்மா சாதாரண ஜெயிக்க முடியல. அதுக்கப்புறம் தேவா, அதுக்கப்புறம் விஷ்ணு, அப்படியே போக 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 தான் ஒரு பூ உனக்காக வந்துச்சு. சின்ன வெளிச்சம், ஆஹா இந்த பையன் நல்லா பண்ணுவான் போலியே, வேற மாதிரி இருக்கானே அப்படின்னு பார்த்தாங்க. அப்புறம் இமீடியட்டாக ஒரு காதலுக்கு மரியாதை வந்துச்சு. வேற லெவல். நான் சொல்கிறேன், ஒரு நடிகன் அவனுக்குள்ள திறமை இல்லாமல் எந்த நடிகனுமே சஸ்டெயின் பண்ணவே முடியாது.
இப்போ நான் bharathi raja மகன் சொன்னேன். அது மாதிரி இன்னும் நிறைய ஆக்டர் வந்து உங்களுடைய வாரிசுகளை வந்து ஜெயிக்க முடியாது, வைக்க முடியாது. இப்போ நடிப்பு நடிகர் திலகம் நடிப்புனா அவர் தான் அப்படின்னு சொல்ல சிவாஜி கணேசன் அவருடைய மகன் prabhu அவர்கள் ஓரளவுக்கு நல்ல உயரத்தில் இருந்தார், இல்லைன்னு சொல்ல முடியாது, மறுக்க முடியாது, நல்ல உயரம். ஆனால் அவருடைய பேரனால் அந்த அளவுக்கு வர முடியல, சிவாஜியின் பேரனால.
prabhu அவர்கள் வந்து பெரிய உயரத்தில் இருந்தார்னு நீங்கள் சொல்கிறீங்க.
ம்.
ஆனால் நான் சொல்கிறேன், ஒரு மிகப்பெரிய ஆளுமையாக ஒருத்தவங்க வந்துடுறாங்கன்னு வச்சுக்கோங்க.
ஆ.
ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு இளையராஜா வந்துட்டாருன்னு வச்சுக்கோங்க. இப்போ வந்து யுவன் சங்கர் ராஜா வந்து சக்ஸஸ்ஃபுல் கமர்ஷியல் மியூசிக் டைரக்டர் தான் இல்லை.
ம்.
ஆனால் இளையராஜாவோட அந்த ஜீனியஸ் பிரெயின் இருக்குது பார்த்தீங்களா, அது யுவன் சங்கர் ராஜாட்ட வராது. இப்போ சிவாஜி கணேசுங்கிற வந்து நடிகர் திலகங்கிற மிகப்பெரிய ஆளுமை அவர் எப்படி போற்றி எப்படி இந்த சினிமா இண்டஸ்ட்ரி கொண்டாடிச்சுன்னு தெரியும் எல்லாருக்குமே. அப்படிப்பட்ட ஆளுமையோட மகன் எனக்கு தெரிஞ்சு நீங்கள் சொல்கிற அளவுக்கு பெரிய சக்ஸஸ்ஃபுல்லாக வரல.
ஓகே.
ஒரு கமர்ஷியல் ஆர்டிஸ்ட்டு, சூரக்கோட்டை சிங்கக்குட்டி அது இதுன்னு நடிச்சிட்டு இருந்தாரே தவிர என்ன பெரிய பிரமாதமான படங்கள் பண்ணிட்டார் ஒன்றும் கிடையாது. இப்போ கார்த்திக் எடுத்துக்கிட்டிங்கன்னா முத்துராமனை விட ஜாஸ்தி கார்த்திக்கை சொல்லலாம்.
ம்.
ஏன்னா முத்துராமன் நடித்ததை விட கார்த்திக் வந்து இன்னும் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணார்.
ம்.
அது அவருடைய டேலண்ட். புரியுதா உங்களுக்கு? இது வந்து இப்போ முத்துராமனை பெரிய சக்ஸஸ்ஃபுல் ஆர்டிஸ்ட்னு சொல்ல முடியாது, ஆனால் நல்ல ஆர்டிஸ்ட் முத்துராமன். ஆனால் கார்த்திக் அதை விட பெரிய பேர் எடுத்தார். இப்போ எஸ்.ஏ. சந்திரசேகர் சார் வந்து ஒரு ஆவரேஜ் டைரக்டர் தான், ஆனால் விஜய் வந்து ஒரு பெரிய பேர் எடுத்தார். அது மாதிரி நிறைய விஷயங்கள்.
ஆமே.
இப்போ சிவகுமார் சார் இருக்கார், அவங்க ஃபேமிலியிலேருந்து சூர்யா சார் வந்து சிவகுமார் சார் பன்மடங்கு தாவிட்டார், வெளியில் ஜெயிச்சிட்டாரு.
ஓகே.
இப்போ கார்த்திக் வேற சொல்லும் போது அவ்வளோ வெற்றி அடைஞ்சிட்டாருன்னு நம்ம சொல்ல முடியாது. அதெல்லாம் நிறைய விஷயங்கள் இருக்குது சார்.
ஓகே. அதாவது அப்பாவை விட மகன் குறைவாக வந்தவர்கள் எடுத்தால் அப்பாவை விட அதீத அளவுக்கு பெருமை சேர்த்தவர்களும் இங்கே இருக்காங்க. இப்போ எக்ஸாம்பிள் நீங்கள் விஜய் சாரை சொல்லலாம்.
ஆமாம்
ஏன்னா எஸ்ஏசியை விட எஸ்ஏசியை வந்து விஜயோட அப்பான்னு சொல்கிற அளவுக்கு ஒரு பேர் வாங்கிட்டார்.
ஆமாம்,
சிவகுமார் வந்து சூர்யா அவர்களின் அப்பா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு சூர்யா அவர் பேர் வாங்கிட்டார்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அப்போ அந்த நெப்போட்டிசம் அப்படிங்கிற ஒன்று வைத்து இங்கு சினிமா நகரலை அப்படிங்கிறது தான்.
அந்த காலத்துலேருந்தே இது இருக்குது சார். KS Gopalakrishnan ஒரு பெரிய டைரக்டர், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். கற்பகம் ஸ்டுடியோட ஓனரு KR விஜயால தான் அவர் தான் இன்ட்ரடியூஸ் பண்ணார். பாப்புலர் டைரக்டர் அந்த காலத்தில். அவர் தன்னுடைய பையன் இப்போ நடிச்சிட்டு இருக்கார், டிவி சீரியல்ஸு சின்ன சின்ன கேரக்டர்ஸ்லாம் நடிக்கிறார், KSG Venkatesh. அவரை இன்ட்ரடியூஸ் பண்ணி அத்தை மடி மெத்தையடின்னு ஒரு படம் எடுத்தார். ஒன்றுமே இல்லை, ஜீரோ, கொண்டு வர முடியல. இதெல்லாம் வந்து அந்த காலத்துலேருந்தே இருந்துச்சு. ஆசைப்படுறது தப்பு இல்லை, கொண்டு வரணும்னு நினைக்கிறது தப்பு இல்லை. இதில் எதையுமே நம்ம குற்றம் சொல்ல முடியாது. எல்லா தகப்பனுக்கும் நான் தன்னுடைய பிள்ளையை நல்லபடியாக கொண்டு வரணும்.
இப்போ நீங்கள் ஒரு பிஸ்னஸ் இருக்குன்னா அதை உங்கள் பையன் எடுத்து போய் கொடுப்பீங்க. அந்த மாதிரி என் மகனும் ஆக்டராக வரணும் அப்படிங்கிற விருப்பப்படுறாங்க.
ஆமாம், அதே தான் அதே தான். இப்போ விக்ரம் வந்து முயற்சி பண்ணார், பாலாட்ட கொடுத்தாரு. பாலா என்ன பண்ணார்?
ட்ராப் அது ஒன்றும் நகரலையே.
அதுக்கப்புறம் பாலா படத்தை தூக்கி போட்டு அதே படத்தை வேற ஒரு தெலுங்கு டேரக்டர் வச்சு பண்ணார். அப்புறம் என்னென்னமோ ரெண்டு பேரும் சேர்ந்து படங்கள்லாம் பண்ணி பார்த்தாங்க. லயம் லைட்டில் ஆர்டிஸ்டாக வந்துட்டாரா? ஜெயராம் பையன் வந்துட்டார், அவர் என்ன பண்ணார்? நிறைய பேர் இப்போ நீங்கள் சொல்லலாம், நடிகர்கள் பையன் நடிக்கிறதுக்கு வராங்கன்னு. அந்த பெர்ஃபார்மன்ஸ் இருந்துச்சுன்னா வரலாம், தப்பு இல்லை,
இல்லை மக்கள் இல்லாட்டி ஏற்றுக்க மாட்டாங்க நிச்சயமாக அவர்களுக்கான.
ஏற்றுக்க மாட்டாங்க.
இப்போ அந்த மாதிரி நிறைய இருக்குது சார். வரிசையில் முரளி சாருடைய பையன் அதர்வா வந்து அந்த அளவுக்கு பேர் வாங்க முடியவில்லைங்கிற ஒரு.
அது சொல்லிக்கிட்டே போகலாம் சார். கௌதம் கார்த்திகை சொல்லலாம், விக்ரம் prabhu சொல்லலாம், நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம்.
ஆமாம். அப்போ நெப்போட்டிசம் அப்படிங்கிறத ஒரு
அதே மாதிரி இயக்குநர்கள் இருக்காங்களே, பெரிய இயக்குநர்கள் பாலச்சந்தர் சாருடைய வாரிசெல்லாம் யார் வந்தாங்க?
ஆ
யாருமே வரல. ஸ்ரீதர் சார் அந்த காலத்து டைரக்டர், ட்ரெண்ட் செட்டர், அவரோட வாரிசுகள் யார் வந்தாங்க?
ஆமாம்.
இப்போ பாலு மகேந்திரா வாரிசு யார் வந்தாங்க? மகேந்திரன் வாரிசு வந்து யார் வந்தாங்க? சொல்லிக்கிட்டே போகலாம்.
எனிவே சார், நான் என்னுடைய கேள்வி எப்படி இருந்ததுன்னா, ஒரு ப்ரொடியூசர் புதுமுகங்களை தேர்ந்தெடுக்காமல் ஏன் சினிமா சார்ந்த நபர்களை, ஏன்னா வியாபாரம் இருக்குங்கிற ஒரு காரணத்திற்காக மட்டும்தானா அப்படிங்கிறது தான். அதான் நெப்போட்டிசத்தை நீங்களே ஊக்குவிக்கிறீங்களா?
ஆமாம்,
ஒரு ப்ரொடியூசர் சைட்லேருந்து நீங்கள் நெப்போட்டிசத்தை ஊக்குவிக்கிறீங்களா? ஒரு கேள்விக்காக தான் நான் இதை யோசித்தேன், கேட்டேன். அதுதான் கேட்டேன். ஆனால்
இல்லை இந்த இடத்துல ஒரு விஷயம் சொல்கிறேன் உங்களுக்கு. இந்த சினிமா சார்ந்தவங்கள நம்ம நடிகர்களாக கொண்டு வரலாம் அப்படின்னு ஏன் அவங்க ப்ரொடியூசர்ஸ் புக் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணி போகிறாங்கன்னா, அவங்க அதாவது வந்து ஒரு ஸ்வீட் இருக்குது, அது மேலே ஒரே ஒரு சின்ன ஒரு செரி வைக்கிறாங்க பாருங்கள், அது பார்க்கும்போது அழகாக இருக்கும், அது பிஸ்னஸ்க்கு யூஸாக இருக்கும்னு நினைக்கிறாங்க. ஆனால் அதை வாங்கி சாப்பிடும்போது ஸ்வீட் நல்லா இருந்தால் தான் அதை வந்து திருப்பி திருப்பி வாங்கி சாப்பிடுவாங்களே தவிர, ஸ்வீட் நல்லா இல்லைன்னா அந்த கடையில் வாங்கினப்பா நல்லாவே இல்லைப்பான்ட்டு போயிடுவாங்க.
நிச்சயமா. திறமை இருந்தால் இங்கு எல்லாருக்கும்
திறமை இருந்தால் மட்டும்தான் சஸ்டெயின் பண்ண முடியும்.
ஓகே. Okay sir. நீங்கள் சொல்கிறதை வைத்து நெப்போட்டிசம் இருக்கிறது, ஓரளவு இருக்கிறது. ஆனால் அது மட்டுமே ஒருத்தரை ஒரு ஸ்டாராக மாற்றிட முடியாதுங்கிறது தான் உண்மைங்கிறது.
உண்மையும் அதான். நெப்போட்டிசம்ங்கிறது வந்து நம்ம வந்து சொல்கிறது வந்து தப்பு. நான் முதல்ல சொன்ன மாதிரி ஒவ்வொரு தகப்பனும் தன் மகனை உருவாக்கணும்னு ஆசைப்படுவோம். அது தகப்பனுடைய ஆசை, அதில் ஒன்றும் தப்பே கிடையாது. ஆனால் என்னதான் தன் மகனை அறிமுகப்படுத்தினாலும் எப்படி தான் கொண்டு வரணும்னு நினச்சாலும் 7-8 படம் 10 படம் எடுத்தாலும் சஸ்டெயின் பண்ணாதான் அவன் ஆர்டிஸ்ட்.
Okay sir. ஏன்னா இப்போ விஜய் சேதுபதி மகன் சினிமாவிற்குள் வரும்பொழுதும் அந்த பேச்சுக்கள் வந்தது. ஆனால் அவங்க அப்பா கஷ்டப்பட்டு வந்தார்.
ஆமாம்.
ஆனால் பார்த்தியா விஜய் சேதுபதி மகன்கிற அடையாளத்தை தான் கிடச்சதுங்கிற நிறைய விமர்சனங்கள் வந்தது. ஆனால் உங்களுடைய பதில் ஒரு தெளிவான பதிலாக அமைஞ்சிருக்கும்.
இப்போ இன்னொரு விஷயம் சொல்கிறேன் சார், இதோட கூடுதலாக சேர்த்துங்க.
ஆ
இப்போ சமீபத்தில் வந்த விடுதலை படத்தில் அந்த கென் கருணாஸை ரொம்ப பாராட்டுறாங்க எல்லாருமே.
ஆமாம், கருணாசுடைய மகன். ஆமாம்,
இப்போ கருணாஸ் அந்த அளவுக்கு பெரிய நடிகர் கிடையாது, இருக்கிறத சொல்கிறேன், ஃபேக்ட். ஆனால் வந்து கென் கருணாஸ் வந்து மிக சிறந்த நடிகராக வருவார் இந்த தமிழ் இண்டஸ்ட்ரின்னு சொல்கிறாங்க. எப்படி? திறமை, திறமை மட்டும்தான் பேசும்,
கருணாசுடைய மகன் என்கிற அடையாளம் அவருக்கு அந்த வாய்ப்பை வாங்கி கொடுத்துருக்கலாம்.
அவ்வளோதான்.
ஆனால் அந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக்கிறது அவருடைய கையில் இருக்க திறமையில தான் இருக்குது. இதுதான்.
Correct Correct
okay. anyways அந்த ஏதோ ஒரு இடத்தில் அந்த கருணாசின் மகன்கிற ஒரு அடையாளம் அவருக்கு கிடைச்சிருக்கலாம். அது போன்று ஒருத்தருக்கும் ஒரு துறை இருக்குது. அது சினிமா துறைங்கும் போது இது ஒரு கூடுதலான ஒரு பலமாக அமைதியை தவிர மற்றபடி எதுவும் இல்லைங்கிறது தான் புரிய வந்தது.
கரெக்ட் கரெக்ட்.
நேரம் கொடுத்ததற்கு நன்றி சார். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.
நன்றி.